ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ உயிருக்கு உயிராக நேசிக்கும் ஒருவர் இந்த விஷயத்தை உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்று காலையில் இருந்தே துடித்து கொண்டிருக்கின்றார். அப்படி என்னப்பா என்னிடம் விஷயத்தை சொல்ல வேண்டும்? சொல்ல வேண்டும் என்றால் அவர் என்னிடத்தில் அலைபேசியிலேயே கூறியிருக்கலாமே, எதற்காக காத்திருக்க வேண்டும் என்று கேட்கின்றாயா? அப்படிப்பட்ட விஷயத்தை அவர் உன்னிடத்தில் சொல்ல துடித்து கொண்டிருக்கின்றார் தங்கமே. என்ன என்று முழுமையாகவும் சற்று பொறுமையாகவும் கேள். நிச்சயமாக அவர் வாயாலேயே உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றார். உன் கண்களை பார்த்து உன் அருகில் இருந்து சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றார். காத்திருந்தது போதும் என்று கூறப்போகின்றார். அவர் உன்னிடத்தில் மனதளவில் நாம் இருவரும் ஒன்றாக இருந்தாலும் நீ தனியாக நான் தனியாக இருக்கின்றேன். இருவரும் இனிமேல் ஒன்றிணைந்து வாழலாம். திருமணம் என்னும் பந்தத்தில் ஒன்றாக இணையலாம். நீ இல்லாமல் இனி என்னால் வாழவே முடியாது. உன்னோடு சேர்ந்து நான் வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று அந்த உறவு உன்னிடத்தில் கூறப்போகின்றார். இது நாள் வரை பல பிரச்சனைகள், சண்டைகள் இவை யாவும் நமக்குள் வந்தாலும் நமக்குள் பிரிவு என்ற வார்த்தை வந்ததில்லை. ஆனால் பிரிந்து விடுவோமோ என்ற பயம் இப்பொழுது எனக்குள் வந்துவிட்டது. நாம் இருவரும் விரைவில் திருமண பந்தத்தில் இணைந்து விடுவோம். யார் தடுத்தாலும் யார் தடுக்காவிட்டாலும் நான் உன்னுடன் தான் இருப்பேன் என்று உன்னுடைய துணை உன்னை பார்த்து கூறப் போகின்றார். நீ என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்று தெரியாமல் அப்பொழுது திணறிக் கொண்டிருப்பாய். அதற்காகத்தான் உன்னிடத்தில் முன்கூட்டியே உன் அப்பா நான் எச்சரிக்கை செய்கின்றேன். அவ்வாறு உன் துணை உன்னிடத்தில் கூறும்பொழுது நீ என்ன பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்பதனை முன்கூட்டியே யோசனை செய்து கொள் தங்கமே. நீ நிச்சயமாக உன்னவரைத்தான் திருமணம் செய்ய போகின்றாய். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை, மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அது எப்பொழுது என்பதனை மட்டுமே நீங்கள் இருவரும் பேசி தீர்க்கமாக முடிவெடுக்க வேண்டும். இப்பொழுது உன் துணை அவ்வாறு கூறும்பொழுது நீ அவருடைய மனநிலைக்கு ஏற்றவாறு பேசு. அதற்காக சரி என்று சொல்ல சொல்லவில்லை. அவர் இப்படி பேசுகின்றார், சற்று கஷ்டத்திலும் மன வருத்தத்திலும் அவ்வாறு பேசுகின்றார். நீ எடுத்துரைத்து இன்னும் சிறிது நாட்கள் பொறுத்திருந்து அனைவரின் சம்மதத்துடனும் திருமணம் நடக்க வேண்டும் என்று கூறு தங்கமே. நிச்சயம் உங்கள் இருவருடைய திருமணமும் கூடிய விரைவில் அனைவருடைய சம்மதத்தோடும் நடக்கவிருக்கின்றது. நீ அதற்குள் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்காதே. உன் அப்பா நான் சொல்கின்றேன், சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. உனக்கான நல்லது அரங்கேறப் போகின்றது. அப்பொழுது உனக்கு எல்லாமே சாதகமாக நடக்கும்.
நீ இதை மட்டும் புரிந்து கொண்டு சற்று காத்து கொண்டிரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.